அடர் புலனால் நின் பிரிந்து அஞ்சி அஞ்சொல் நல்லாரவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டு அரசே தொழும்பர்க்கு அமுதே தொடர்பு அறியாய் தமியேன் தனி நீக்கும் தனித்துணையே.
எங்கும் பரவி எரியும் சுடர் போன்றவனே, சுடுகாட்டில் ஆட்சி செய்யும் அரசே, மெய்யடியார்க்கு அமுதமாக இனிப்பவனே, உன்னையே தொழும் அன்பரால் அன்றி வேறு எவராலும் தொடர இயலாத பரம்பொருளே, தன்னந்தனியனாக இவ்வுலகில் இடர்ப்படுகின்ற என் தனிமையைப் போக்க அருள் செய்து எனக்கு துணையாக நிற்கும் ஒப்பற்ற துணைவா, உலகச் சிற்றின்பங்களை இடைவிடாது நுகருமாறு என்னை துன்புறுத்தி அலைக்கழிக்கும் ஐம்புலன்களால் அல்லல் படுகின்றேன். நின் பேரருளை விட்டு பிரிந்ததால் அன்றோ இவ் அச்ச நிலைமை. இனிய சொற்களைப் பேசும் மகளிர் என்னும் பெரிய மலைப்பிளவு குகைக்குள் அகப்பட்டு விடுதலை பெற அறியாது துன்புறும் எனக்கு அருள் செய்யாது விட்டு விடாதே, அருள் புரிவீராக.